வணக்கம். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் முதன்மையானவர் தியாகையர் என்று போற்றப்படுகின்ற பெருமகனார் ஆவார். இவர் வாழ்ந்த காலம் 18ஆம் நூற்றாண்டு. இவருடைய மூதாதையர்கள் சோழ நாட்டிலே பிறந்திருந்தாலும் இவருடைய தாய் தந்தையராகிய ராமபிரம்மம் சீதா பிராட்டி என்கின்ற தம்பதியினருக்கு மகனாக 1767ஆம் ஆண்டு இவர் பிறக்கின்றார். இவருக்கு மூத்தவர்கள் 2 பேருண்டு. இவருடைய தந்தையார் பாரம்பரியமான சங்கீத குடும்பத்தை சார்ந்தவராதலால் இவர்கள் thiruvaiyaru இலே தங்களுடைய இருப்பிடத்தை வைத்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். அக்காலங்களில் தஞ்சை பகுதியை ஆண்டவர்கள் யார் என்று கேட்டால் சிவாஜியின் வாரிசுகளான சரபோஜி மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். தியாகையர் தன்னுடைய தந்தையிடத்திலே சங்கீதம் பயின்றதோடு இயல்பாகவே கீர்த்தனைகளை இயற்றுகின்ற ஆற்றலுடையவராக திகழ்ந்தார். இவருடைய அந்த உருப்படிகளும் சங்கீதங்களும் இதுவரை யாரும் செய்திராத கேட்டிராத அரிய பாவங்களை உடையதாக அமைந்திருந்தது. தன் வாழ்நாளில் தன் மனைவியோடு இவர் வாழ்ந்த காலத்தில் இவர் அதிகமாக ஈடுபட்டிருந்தது ராமநாமத்தை ஜபிப்பதில்தான். ஒருமுறை காஞ்சிபுரத்திலிருந்து வந்த இவருக்கு குருவுக்கு ஒப்பான யதீந்திரர் என்பவர் ராமநாமத்தை பல கோடி முறை சொல்ல வேண்டும் என்று இவருக்கு ஆணையிட்டார். இவரும் அந்த ஆணையை சிரமேற்கொண்டு ஒரு நாளைக்கு 1,25,000 முறை ராமநாமத்தை ஜபித்து 24 கோடி ராமநாம ஜபங்களை செய்த பெருமை இவரை சாரும். இதனால் இவருடைய நாவில் நல்ல கீர்த்தனைகள் உருவாயிற்று. ஒருமுறை இவரது பெருமையை அறிந்த சரபோஜி மன்னன் இவரை அழைத்து தன் சபைக்கு வரவழைத்து தன்னை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டானாம். அப்போது ராமனிடத்திலே இவர் வேண்டிக் கொண்டது, மனிதர்களை பாடுவதற்காகவா நீ என்னை படைத்தாய், நிதி சால சுகமோ என்று கேட்டு அவன் மன்னன் தருகின்ற பொருளால் எனக்கு பெருமை ஏற்படுமா? ராமா, உன்னை நான் பாடுவதால் எனக்கு பெருமை ஏற்படுமா என்ற அந்த கீர்த்தனையை பாடி மன்னனுடைய அழைப்பை மறுத்திருக்கிறார்.
அதோடு மட்டுமில்லை, இவர் செய்த அந்த கீர்த்தனைகளும் உருப்படிகளும் காலகாலத்திற்கு நிற்கும் அளவிற்கு பெருமையுடையதாக இருந்திருக்கின்றன. இவருடைய மனைவியோடு ஒரு முறை இவர் தேசாந்திரம் சென்றபோது அப்போது திருடர்கள் சூழ்ந்து கொள்ள ராமனும் இலக்குவனும் அங்கே வேடர் வடிவிலே தோன்றி இவர்களை காத்ததாக இவருடைய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமில்லை, நாரதர் சந்நியாசி ரூபத்திலே வந்து சொர்ணார்ணம் என்கின்ற கிரந்தத்தை, சங்கீத கிரந்தத்தை இவரிடத்தில் தந்துவிட்டு போனதாக வரலாறு உண்டு. அதன்படி இவர் பாடிய அந்த பாடல்கள் அத்தனை பெருமை வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றன. இவர் முதலில் பாடிய கீர்த்தனை என்று வருகிற போது ஏல நீ தயராது கிருதியே என்னும் கீர்த்தனையை இவர் முதல் முதல் பாடிய உருப்படியாகும். எப்போதும் ராம பக்தியில் ஈடுபட்டு ராமனையே துதித்து கொண்டிருந்த இவருடைய செயல்பாடு இவருடைய சகோதரருக்கு பிடிக்கவில்லை. அதனால் என்ன செய்தாராம், இவருடைய வழிபடு கடவுளாகிய ராம இலக்குவர்கள் சீதாதேவி ஆகியோருடைய திருவுருவங்களை இவருக்கு தெரியாமல் எடுத்து சென்று காவிரி ஆற்றிலே எறிந்துவிட்டு வந்து விட்டாராம் அவருடைய சகோதரர். தான் வணங்கிய அந்த திருவுருவத்தை எம்பெருமானை காணாது பலவாறு கலங்கிய இவர் பின்னர் அந்த இடத்தை தன்னுடைய ஞானத்தாலிருந்து மீட்டெடுத்து வந்து மீண்டும் கீர்த்தனைகளை இயற்றத் தொடங்கினார். இவருடைய வாழ்நாள் முழுவதும் இவர் செய்த சாதனை, இவருடைய பக்தியும் இவருடைய உண்மையான ஈடுபாடும் தான் தெய்வீக கீர்த்தனைகளாக வெளிவந்தன. இவருடைய சீடர்கள் என்று சொல்லத்தக்க பெரும் பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். thiruvaiyaru நான் சென்றிருந்த போது தியாகையருக்கு அந்த காவிரி கரையோரத்தில் அமைந்திருந்த அவருடைய நினைவிடத்தை பார்த்தேன். 1767 பிறந்த இவர் 1848ஆம் ஆண்டு மறைகிறார். 80 வயதுகள் வாழ்ந்திருக்கிறார். 1845 இவருடைய மனைவியார் இவரை விட்டு பிரிந்து விட்டார். இவருடைய நினைவாகத்தான் இன்றைக்கும் தியாகையருடைய அந்த ஆராதனை விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த காவிரி கரையோரத்தில் அமைந்திருக்கின்ற அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று பார்த்தால் அந்த அற்புதங்கள் விளங்கும். அவருடைய பிறந்த வீடும் இன்றைக்கு நினைவில்லமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த நினைவிடத்தில்தான் தியாகராஜருடைய அந்த ஆராதனை விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. காலம் உள்ளளவும் இவருடைய பக்திக்கும் இவருடைய கீர்த்தனைகளுக்கும் எப்போதும் பெருமை கிடைக்கும். இவர் தாய்மொழி தெலுங்கு ஆதலால் இவர் தன்னுடைய தாய்மொழியில்தான் அத்தனை கீர்த்தனைகளையும் பாடியிருக்கிறார். இவர் தமிழில் பாடவில்லையே என்று பலர் கேட்பார்கள். இவருடைய தாய்மொழி இவருக்கு தெலுங்கு ஆதலால் இவர் கீர்த்தனைகளை தெலுங்கில்தான் பாடியிருக்கிறார், வடமொழியிலும் பாடியிருக்கிறார். தியாகையருடைய கீர்த்தனைகளை கேட்டு பாருங்கள். அவருடைய பக்தியும் இசையும் இனிமையாய் விளங்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.